தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, eco clubs for mission life என்ற போர்ட்டலில் ek ped maa ke naam two point zero, அதாவது தமிழில் அம்மாவின் பெயரில் ஒரு மரம் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற தலைப்பில் நம் பள்ளியில் பயிலும் ஒவ்வொரு மாணவருக்கும் அந்த சான்றிதழை எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதற்கு தேவையான தகவல்கள் அந்த மாணவருடைய பெயர், வகுப்பு, பாலினம், நம் பள்ளியுடைய யூடைஸ் எண் மற்றும் ஒரு புகைப்படம். இந்த புகைப்படம் எவ்வாறு இருக்கணும் அப்படின்னா, அவர்களுடைய அம்மா மற்றும் அந்த மாணவர் இந்த இருவரும் மரக்கன்று நடுவது போல் ஒரு புகைப்படம். நண்பர்களே, ek ped maa ke naam, அம்மாவின் பெயரில் ஒரு மரம் என்ற செயலோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒருவரின் தாயின் பெயரில் ஒரு மரத்தை நடுதல். இந்த எளிய செயல் இரட்டை நோக்கத்திற்காக உதவுகிறது. வாழ்க்கையை வளர்ப்பதிலும் பூமியை ஆரோக்கியத்திற்கு பங்களிப்பதிலும் தாய்மார்களின் பங்கு முக்கியமானது. மரங்கள் உயிர் வாழும், மேலும் ஒரு தாயைப் போல அவை அடுத்த தலைமுறைக்கு வாழ்வாதாரம், பாதுகாப்பு மற்றும் எதிர்காலத்தை வழங்குகின்றது. இந்த முயற்சியின் மூலம் பங்கேற்பாளர்கள், அதாவது மாணவர்கள், தங்கள் தாயின் நினைவாக ஒரு நீடித்த நினைவை உருவாக்குவது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான அவசர தேவையையும் நிவர்த்தி செய்கிறார்கள். இதற்காக தான், இந்த முக்கிய நோக்கத்திற்காக தான் ek ped maa ke naam, அதாவது அம்மாவின் பெயரில் ஒரு மரம் என்ற ஒரு தலைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, அடுத்து ஒவ்வொரு மாணவருக்கும் இந்த சான்றிதழை எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி காணலாம். உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடுமிடத்தில் eco club dot education dot G O V dot in என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது eco clubs for mission life என்ற இணையதளம் உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த இணையதளத்தின் முகப்பு பக்கம் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா ek ped maa ke naam two point zero அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா Join the movement ek ped maa ke naam two point zero participation form அப்படின்னு இருக்கும். இதில் ஸ்டூடெண்ட் நேம், அது பக்கத்தில் ஒரு ஸ்டார் சிம்பல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா அந்த கட்டத்தை நீங்கள் கண்டிப்பாக பூர்த்தி செய்தாக வேண்டும் அப்படின்னு அர்த்தம். முதல்ல அந்த மாணவருடைய பெயரை ஆங்கிலத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து மதர்ஸ் நேம், அம்மாவுடைய பெயரை ஆங்கிலத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த மதர்ஸ் நேம் பக்கத்தில் ஸ்டார் குறியீடு இல்லை, ஆனால் அதை நீங்கள் கண்டிப்பாக மதர்ஸ் நேமை பதிவு செய்தாக வேண்டும். ஏனென்றால் சான்றிதழில் மதர்ஸ் நேம் கண்டிப்பாக இடம்பெறும். அடுத்து ஃபாதர்ஸ் நேம், அப்பாவின் பெயரை ஆங்கிலத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கிளாஸ், இப்போ அந்த மாணவர் படிக்கக்கூடிய வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
அடுத்து ஏஜ், அந்த மாணவருடைய வயதை பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து ஜெண்டர், அந்த மாணவருடைய பாலினத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து யூடைஸ் ஐடி, நம் பள்ளியுடைய பதினோரு இலக்க யூடைஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளியுடைய யூடைஸ் நம்பரை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா யூடைஸ் ஐடி சக்ஸஸ்ஃபுல்லி வேலிடேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இது போல் வந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் அடுத்ததாக உங்களுடைய அந்த மாணவருடைய புகைப்படத்தை நம்ம பதிவேற்றம் செய்ய முடியும். இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா யூடைஸ் வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படணும். அப்படி இருந்துச்சுன்னா தான் அந்த மாணவருக்கான சான்றிதழை நீங்கள் பதிவு செய்ய முடியும். அதற்கு அடுத்தது அப்லோட் இமேஜ் அப்படின்னு இருக்கும். சூஸ் ஃபைல் அதை அழுத்துங்க. இப்போ அந்த மாணவர் மற்றும் அவருடைய அம்மா இவர்கள் இருப்பது போல ஒரு புகைப்படம், அந்த புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். இப்போ அந்த புகைப்படம் உங்களுக்கு இங்கே காமிக்கப்படும். இப்போ இமேஜ் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்க்ளைமர் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா யூடைஸ் வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது இரண்டாவது பாயிண்ட் வந்து இமேஜ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்லோடட் அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது பச்சை வண்ணத்தில் சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துங்க. இப்போ டீட்டெயில் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ ஓகே கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாணவருக்குரிய ek ped maa ke naam two point zero அம்மாவின் பெயரில் ஒரு மரம் என்ற தலைப்பில் அதற்கான சான்றிதழ் உங்களுக்கு பதிவிறக்கம் செய்யப்பட்டு விட்டது. இதில் அந்த மாணவருடைய பெயர், அவங்க அம்மாவுடைய பெயர் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு வந்து ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி என்ற இரண்டு மொழிகளில் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன புகைப்படம் பதிவேற்றம் செய்யணுமோ அந்த புகைப்படம் இங்கே உங்களுக்கு காட்டப்படுகிறது.
நண்பர்களே, இதேபோல நம் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் அம்மாவின் பெயரில் ஒரு மரம் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற தலைப்பில் அனைத்து மாணவர்களுக்கும் இந்த சான்றிதழை eco club missionlife என்ற இணையதளத்தின் வாயிலாக பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள்.
நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.